ஆமா, இடத்திலே வேறொருவன் கை இருக்கின்றது.
ஆ
தள்ளு
கண்ணி கண்ணி பேசாம இல்லைங்க, எனக்கு பாக்குறது கஷ்டமா இருக்குதுங்க.
போ அந்த பக்கம். என் பொண்டாட்டி
ரெண்டு வச்சு நீங்க ஒரு ஆள் சமாளிக்க முடியல, அதனால அதை பாத்துக்காங்க.
இங்கு வா வாமா.
என்னங்க என்னங்க?
ருக்கு எப்படிரா பொண்டாட்டிங்க?
வாமா நக்கு ஒருத்தி வர மாட்டேங்கிறா.
நீ நக்குடா.
நான் வந்திருக்கிறேன்.
ஏங்க ஐயோ,
ஆ
அது பாணி, அது பாணி,
ஐயோ அக்கா,
ஆ
அது பாணி.
என்னடி வம்பா இருக்குது?
ஆ
நம்ம வீட்டுக்காரர் வந்து நிக்கிறாருடி.
நீ போய் உட்காரு, நீ போய் உட்காரு.
ஆ ஆமா.
நம்ம வீட்டுக்காரர் நிக்கிறாருங்க. அடியே, நம்ம வீட்டுக்காரர் நிக்கிறாரு.
ஆ
கோமாளி அண்ணா, என் வீட்டுக்காரர் நிக்கிறாரு.
என்னம்மா? ஆ
ஏதோ எடுத்து போடு சீக்கிரமா. டேய் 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 டேய்.
அம்மா பொண்ணு பொண்ணு.
என்னடா இன்னும் என்ன பேசுற?
ஏய், ஏன் உனக்கு அறிவு இருக்குதாடா?
ஏம்மா?
உனக்கு முதல்ல அறிவு இருக்குதான்னு கேட்கறேன் நானு.
ஆ
என்ன பாபா எடுத்துட்டு போ,
ஏன்னா எங்க வீட்டுக்காரர் வந்து நிக்கிறாரு, அவர் காலெல்லாம் வலிக்கும், உட்கார ஒரு சேர் எடுத்து போடுறானா, என்ன உள்ள கிட்ட பொட்டியில தூக்கி போட்டுக்கிறேன்.
ஆ ஆ ஏம்மா உனக்கான புத்தி கித்தி கெட்டு போச்சா?
ஏ
ஒவ்வொன்றும் எடுத்துட்டு போ.
நீ என்ன சொன்ன?
என்னன்னு?
என் கணவர் வந்துக்கிறாரு, ஏதாவது உக்காரதுக்கு எடுத்துட்டு போடுறான்னா போட்டிருப்பேன்.
ஆமா ஆமா.
மொத்தமா உள்ள இருக்கிறது ஏதாவது எடுத்துட்டு போடுறா, உள்ள இருந்தது பூரா அவ்வளவுதான் போட்டேன்.
சரி, என்ன போன போட்டு தெரியாம போட்டேன்.
சாமி சேவா. ஆ ஆ ஆ வந்துக்கிறார்.
இருந்தாலும் பரவாயில்ல, இருந்தாலும் என் வீட்டுக்காரர் வந்துக்கிறாரு, அவருக்கு வாய்க்கு ருசியா ஆக்கி போடணும்.
சரி.
அதனால சீக்கிரம் கொஞ்சம் நசக்கி.
என்ன குஞ்சு சாமி, ஐயோ சாமி குஞ்சு, ஐயோ யானை சாமி, மா கத்தேடு கத்தேடு.
எடு விசிறு ஏறு, எடு விசிறு கேக்குது.
அண்ணா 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 குஞ்சுடா அண்ணா அண்ணா குஞ்சு. ஐயோ ஐயோ ஐயோ
என் குஞ்சு நான்
தாத்தா குஞ்சு இருக்குதா?
ஓய்
போச்சம்மா.
டேய் ஏய் இங்க
ஐயோ
ஏடி மாமா மாமா ஏடி மாமா, என்னடி பிடிக்க சொன்ன?
வாடா. ஏன் போன்? ஏங்க ஏங்க நான் என்னங்க சொன்னேன்?
அவன் எங்கெங்கயோ பிடிக்கிறாண்டி.
எங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரு, வாய்க்கு ருசி ஆக்கி போடணும், கோழி குஞ்சு புடிடான்னு சொல்றதுக்கு வந்து ஒரு மொத்தமா குஞ்சு போடுறா அப்படின்ட்டு.
கோழி குஞ்சு விட்டுட்டு.
ஏண்டா குஞ்சு போடுறான்னு சொன்னேன், எங்க வீட்டுக்காரர் குஞ்சு புடிச்சு நாங்க ரெண்டு பொம்பளைக்கு இருக்கிற என்னடா பண்ணிட்டோம் நாங்க?
டேய் ராதா
ஏமா நீ என்ன சொன்ன?
குஞ்சு பிடிக்க சொன்னேன்.
ராதா திரும்ப போக சொல்ல.
அதான் குஞ்சு பிடிச்சா கொடுக்க மாட்டேங்கிறாரு.
டேய்
குஞ்சு காட்ட கொடுக்குறமல, குஞ்சு கொடுங்க.
இந்த இடத்துல நீ வேணாம், நீ மூடிட்டு போ, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
சரி ரைட்டு.
கண்ணை
அது குஞ்சு பிடிப்பீங்களா?
என்னங்க?
அவன் ரொம்ப வில்லங்கமாக பிடிச்சவன், அவன் வேணாம்.
ஆமாங்க ஆமா. ஏங்க ருக்கு கோச்சிட்டு போயிட்டா? ருக்கு ருக்கு என்ன பண்ணுது?
என்னங்க ஏங்க அக்கா, இல்லக்கா, நாம நாம ஒண்ணு செய்யலாம்னு நினைக்கிறோம்.
ருக்கு ஏன் தங்கச்சி? ஏன்
இருந்தாலும் என்னங்க, ஆ இருந்தாலும் என்னங்க, இன்றைய தினத்துல இவ்வளவு ஒரு வேகமாக கூப்பிடுங்களே நம்ம.
அது ஒன்று நடக்குது. ஆ ஆ
ஏங்க
நான் பாமாங்க, ஏங்க மாத்தி மாத்தி பேசுறீங்க?
பேரு பார்த்து பார்த்து சொல்லுங்க. நான் நான்
ஏன் மாப்பிள்ளை எப்படி மாப்பிள்ளை இருக்குது? எப்படி இருக்குது கேக்குறேன் நானு.
ஏக்கா, நம்ம ரெண்டு பேரும் இத்தனை நாளா பாக்குறாரு.
சாமி சாமி ரெண்டு பொண்டாடி
சொல்ல.
பாக்குறா இத்தனை நாளா அதுக்காக பாக்குறாரு.
ரெண்டு பேரும் ஏங்க கேமரா ஏன் கேமரா ரெண்டு பேர்த்து இத்தனை நாளா பாக்குறாரு.
உங்க ரெண்டு பேரும் அழகையும் பார்த்து மன்னன் மதியமாக இயங்கி விட்டான்.
மயங்கி விட்டாரு.
கண்ணு
இப்ப யாருமே வேணாம் அவருக்கு. வேண்டாப்பா.
என்னங்க நாம் இருவரும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருக்கிறோமே இந்த ஊர் உலகத்துல.
இருந்த பாரு.
இந்த ஊர் பொம்பளைங்க எல்லாம் நம்ம மேல கண்ணா இருக்கிறாங்க.
ஆமாங்க
அது எங்க அப்பா இந்த பொம்பளை ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்களே, இவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி புருஷன் அமைச்சிருக்கலே.
இருக்கிறாங்களே.
ஆனா இவங்களுக்குள்ள இவ்வளவு ஒரு ஒற்றுமை.
ஆ
ஆமா
அவன் அவன் ஒண்ணு ஒண்ணு வச்சுக்கிட்டே தட்டு தடுமாறுறான்.
ஆமா அது மாதிரிதாங்க.
ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு இவர் நினைக்கிறார், ரெண்டு பேருக்கு சமாளிக்கிறாரு, சந்தோஷமா இருக்கிறாரு அப்படி யோசிக்கிறார்.
நம்மளுக்கு இப்படி வாச்சிருந்து ஆயிடுச்சிருக்குமே. ஆமாங்க.
கண்ணி, அதனால் படிக்கு எனக்கு நாள்தோறும் என்ன வேலை?
என்னங்க உங்களுக்கு என்ன வேலை?
காலை எழுபது உங்க மூஞ்சில முடிச்சாதான் அந்த நாளே எனக்கு நல்லா இருக்கும்.
ஆமாங்க. ஆ சரிங்க.
அதனால இன்றைய தினத்திலே
ஆ
ஆ
நான் இதோ பக்தருக்கெல்லாம் கடவுள் வருவார், நல்லதொரு வரங்களை தருவார்
ஆ சரி. ஆ ஆமாங்க.
ஆ
அப்படி என்பதற்காக என் எதிர்பார்ப்பை பார்த்து கொண்டிருப்பார்.
ஆ சரி.
சரி.
ஆமாங்க.
அதனால் சென்று
ஆ
ஆ
பக்தருக்கெல்லாம் வரம் கொடுத்து விட்டு
ஆ
ஆ
நான் பிறகு வந்து பாமா ருக்கு
ஆ என்னங்க?
என்னங்க
பிறகு வந்து பஞ்சனையிலே விளையாடலாம்.
ஆ சந்தோஷமாக இருக்கலாம், சந்தோஷமாக சந்தோஷமாக இருக்கலாம்.
எப்படி இருக்கலாம்? பஞ்சனையிலே நீ விளையாடலாம்.
ஆ ஆ ஆ
சரியா
ஏன் சரிங்க.
మాట్లాడరా చెవిటి పూగా మాట్లాడరా.
போலாமா
நாராயண நாராயண.
என்னங்க நாராயணான்னு சத்தம் கேக்குது?
என்னடி வம்பா இருக்குது?
அண்ணே? சரி, எனக்கு நேரமாகிவிட்டது, நான் போறேன்.
சரிங்க. ஆ ஆ
எங்கே என் கருட வாகனம்? ஆ, ஏறிவிட்டேன்.
என்னடி தங்கச்சி?
நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது நாராயணா நாராயணா எத்தனை சத்தம் கேக்குதா?
ஆமா தங்கச்சி, சத்தம் வருதே, தெரியல, பாக்கலாம்.
யாருன்னு தெரியல, எவன் வரான்னு தெரியல.
ம்
அடடா, என்ன ஆச்சரியம், என்ன ஆச்சரியம்! ஏப்பா, எல்லாம் ஒரு ஒரு பொண்டாட்டி கட்டுறதுக்கெல்லாம் சின்ன பொண்ணுவேன்.
ஆ
ஆ ஆ ஆ ஆ
என் தாத்தா ரெண்டு பொண்டாட்டி, ரெண்டு பொண்டாட்டி சந்தோஷமா இருக்காங்களே. விடக்கூடாது, இந்த விடக்கூடாது, கலகம் செய்யணும். என் தாத்தா பாட்டிக்கு ஒரு கலகம் செய்யணும்.
ஆ ஆ
நாராயண நாராயண.
வாங்க.
நாரதா நாரதா நாரதா! ஐயோ, எங்க பேர வந்துட்டா தாத்தா, எங்க பேர எங்க பேரங்க.
பாட்டி
ஆ போங்க. ஆ ஏறுறோம்.
ரெண்டு பேரும் ஏறுறது, எதுல ஏறுறது? வாடாயா கண்ணுமணியே நாரதாரே வாடாயா கண்ணுமணியே
நாரதா நல்லா இருக்கியா? அப்படியா? சாப்பிட்டியா?
கண்ணே வாடா செல்வனே வாடா கண்ணே வாடாயா கண்ணுமணியே ஆசை முத்தம் தாடாயா கண்ணுமணியே.
பையன் சின்ன பையன் தானே, பாரு என்னமோ பண்ணுறான் டைப். நம்மளுக்கெல்லாம் முட்டாய் கொடுத்தது தான்.
வாடா கண்மணி.
கண்ணை பாத்தி பாத்தி என்று வருவார், எனது கண்ணை தூக்கி தூக்கி என்று வருவார். கண்ணை பாத்தி பாத்தி என்று வருவார், எனது கண்ணை தூக்கி தூக்கி என்று வருவார்.
பாட்டி பாபா பாட்டி
நாரதா சாப்பிட்டியாப்பா?
என்ன ஒரு பொண்ணு வசதி என்ன இருக்கும் பாரு, காவல் இருக்கும் பாரு.
என் அன்பு பேரனே, அக்கா,
பாட்டி ஆ
தங்கச்சி.
இந்த உலாபுர மையத்துல இதோ நமக்குன்னு ஒரு ஒரே ஒரு பேரன்
ஆ ஆ
ஆமா
நாரத மகாமுனிவர்.
ஆ பாட்டி
எப்படிப்பா? ஆ ஆமா,
ஆமா, ஒரே பேரன் தான் நமக்கு.
பாட்டி உங்க பாதாள என்ன மலர் என்று மோன பணிந்தேன் பாட்டி.
சரி,
அதான் என்னக்கா ஏக்கா என்னக்கா இந்த பூனை வந்திருக்கானே, இவன் வந்தா இவன் ஆமை புகுந்த வீடு, இந்த நாரதம் புகுந்த வீடு எதுக்கு நான் போயிருமே.
என்னடி தங்கச்சி ருக்கு? ஆமாடி, குட்டிச்சவர் தானே, எதுக்கும் தெரியல.
இந்த பூனை வந்திருக்கா எதுக்குன்னு தெரியலையே.
இப்பதான் சந்தோஷமா மூணு பேருமே ஒன்னா சந்தோஷமா சிரிச்சு பேசி ரொம்ப நாளே போச்சு.
ஆ ஐயோ இந்த பூ,
இன்னைக்கு தான் ஒன்னா சந்தோஷமா பேசணும்.
ஆமா
அதங்காட்டி இவன் வந்து நிக்கிறானே, எதுக்கு வந்தான் ஏன் வந்தா ஒண்ணுமே தெரியலையே.
அதுதானே
எப்படி அவன்கிட்ட கேக்குறது? வாய் திறந்து கேட்டு பார்க்கலாமா?
கேட்டு பார்க்கலாமா?
பாட்டி பாட்டி சாப்பிடு பாட்டி, சாப்பிட்டேன்.
என்ன சோறு சாப்பிடுறியா? பால் சாப்பிடுறியா? பழம் சாப்பிடுறியா?
ஏக்கா ஏடி தங்கச்சி, நல்லா கட்டி கட்டியா கட்டி கட்டியா பால் வெண்ணெய் தயிர் கொடுத்து கொடுத்தானே இப்படி பாரு, நம்ம எழுத்துல மூட்டை சிப்பல் சேட்டு மாதிரி நிக்கிறான்.
ஆ ஆ
இதுக்கு மேல உண்மை என்னது கொடுக்குறதா அவனுக்கு?
ஆமா. ஏன்டா கண்ணு, இன்னைக்கு எதுக்கு வந்தா என்ன விஷயம்?
பாட்டி பாட்டி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லு பாட்டி.
அப்பப்பா ஆ இங்க தெரியலையே.
ஓ, ஒரு விஷயம் சொல்லு மாமா. என்னக்கா விஷயமா இருக்கா? என்ன என்ன விஷயம்?
பாட்டி உங்களுக்கு நல்ல விஷயம்.
ஆ ஓ, நல்லதா விஷயம்.
ஆமா பாட்டி, பிருந்தாவனத்திலே ஒரு மரம், ஒரு மலர், ஒரு மரம்,
என்ன விஷயம்? ஆ ஆ ஆ மரம்,
மரம்
மரத்திலே ஆயிரம் கிளைகள்.
ஆ ஆயிரம் கிளைகள்.
ஆயிரம் கிளைகள்,
ஆமா, ஒரு ஆயிரம்
ஆ
லட்ச கிளைகள்.
லட்சங்கள் இலைகள்,
ஆ ஓ, லட்சம் இலைகள்.
ஆ
லட்சம் இலைகள்.
ஆ
ஆ ஆ
ஒரு மரம், ஒரு மரத்திலே
ஆ
ஆ
ஒரு பூ பாட்டி.
ஆ
அதேங்கப்பா, என்னக்கா ஆச்சரியமா இருக்குது.
ஆமா
என்னாடி தங்கச்சி அநியாயமா இருக்குது.
ஒரு மரம் ஆயிரம் கிளை
ஆ
கீழே
லட்சம் இலைகள்.
ஆமா
இலைய
அப்படியாப்பட்ட மாபெரும் ஒரு மரத்துல ஒரே ஒரு பூ மட்டுமா?
ஆ ஒரே பூ.
அதானே, ஒரு கிளைக்கு ஒரு பூ வந்தா கூட ஆயிரம் பூவாச்சு.
ஆ அதானே.
ஒரு மரத்துக்கு ஒரே பூ, அது ஆயிரம் கிளைங்க, லட்ச இலைங்க, அதுல ஒரே ஒரு பூன்னு சொன்னா அது என்ன பூவா இருக்கும்?
ஆ ஆ ஆ அதுதானே அக்கா, அந்த பூக்கு நான் பார்த்து ஆகணும் ஆகணும்.
அது எப்பேற்பட்ட பூவா இருக்கும்?
ஏங்க நீங்க பாத்துருக்கீங்களா அந்த பூ? அந்த மாதிரி பூ பாத்துருக்கீங்களா? நான் ரெண்டு நாள் இத்தனை நாள் இத்தனை பூக்கள் ரெண்டு பூக்கள் நான் பார்த்தே இல்லையே. அந்த பூ ஏக்கா அது எப்படிக்கா இருக்கும்?
பாட்டி பாமா பாட்டி,
அடியே நம்ம மட்டும் போய் பார்த்த மாதிரி என்ன கூறு கட்டவள
ரெண்டு பேரும் ஒன்னா தானே குடிக்கிறோம். அது நான் பார்த்துருக்கேன், எப்ப நீ
ஓ பாமா பாட்டி, ருக்மாணி பாட்டி, ஒரு புருல ஒரு பூல ஆயிரம் நிறங்கள்,
என்னடா சாரதா? ஒரு பூல அஞ்சு நேரமா?
ஐந்து
அஞ்சு நிறம்.
ஐயோ ஐயோ, ஏண்டி தங்கச்சி என்னடி நம்ம எத்தனை பூ பாத்துக்கிறோம்?
ஐந்து நிறமா? அதானே.
சாமந்தி பூனை மஞ்சள் கலர் இருக்குது, வெள்ளை கலர் இருக்குது, ரோஜா பூனை சிகப்பு இருக்குது, வெள்ளை இருக்குது, பச்சை இருக்குது, மஞ்சள் இருக்குது, எல்லாம் கலர் கலரா வந்துருச்சு.
ஆமா, மஞ்சள் கலர் இருக்கு. ஆமா,
கனகாமரம் ஆரஞ்சு கலரா இருக்குது, இப்படி மல்லி பூனை வெள்ளை கலரா இருக்குது.
என்ன
இது என்னடி ஒரே ஒரு பூவா, அந்த பூவுக்கு அஞ்சு கலரா?
ஏன் கேட்டியா அண்ணா? ஏமா ஏக்கு
அஞ்சு கலர்.
ஐயோ அம்மா.
ஒரே பூக்குள்ள அஞ்சு கலரா வேணா.
இல்லையே, நான் பார்த்த பூக்கெல்லாம் கருப்பு கலர்ல இருக்குது.
ஏய்
ஏய், ஐந்து நிறம் ஒரு பூ.
ஒரு பூ அஞ்சு நிறமா?
ஆமா.
எப்படி ஆச்சரியமா இருக்குல்ல? அதே
ஏங்க
ஏன் பாட்டி
நாரதா ஏக்கா
ஏண்டி?
பாட்டி
கேட்க கேட்கறதுக்கு ஆசையா இருக்குதே.
ஆமாடி.
பாட்டி உங்க தலையில இல்ல பாட்டி தலையில வச்சா இப்படி அழகா இருக்குமா இல்லையா?
ஆ
ஏங்க அந்த பூக்கு கொண்டு வந்து பிள்ளைகளை வச்சா எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுங்களா?
மா, இவர் தான் சொல்றாரு, நீ கேக்குற பாரு.
கொண்டையில அழகா. ஏன்
அந்த பூக்கு மண்டியில் வச்சா நாத்த எடுத்துடாத.
கொண்டையில என் முடியல, எங்க அக்கா தலையில ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வச்சது எவ்வளவு நல்லா இருக்கும்.
ஆ
நாரதா நாரதா நாரதா
தானே பாட்டி?
ஏண்டி
ஏக்கா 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 என்னக்கா பண்ணலாம்? ஆ
ஏண்டி அவன் சொல்றான்னு சொல்லிட்டு வீட்டுக்காரர் சொல்லாம குடிக்க ஏதோ ஒரு விஷயம் செய்ய முடியுமா?
அண்ணா ஆமா ஆ
இதனால வரையும் ஏதோ சொல்லி இருக்கிறோமா? அதனால
ஆ ஆ
ஆ
பிருந்தாவனத்துக்கு நம்ம புருஷனை கூட்டிட்டு முதல்ல நம்ம போலாம்.
ஆ
ஆமா.
அங்க போனா ஒரு ஆம்பளை தாண்டி மரத்த மேல ஏற முடியும்.
ஆமாக்கா.
நம்ம புடவை கட்டிட்டு மேல ஏற கீழே போய் வேடிக்கை பார்க்க மாட்டாங்க.
ஆ
ஆ நான் வேற டவுசர் வேற போடலக்கா.
ஆமா, யாருமே போடல.
அம்மா அம்மா, புருஷனை கூப்பிடறதோட நீங்க ரெண்டு பேருமே வந்து அந்த மரத்துல ஏறுங்கம்மா.
ஆ
பாட்டி
ரெண்டு பேருமே சட்டி போடலையா?
ஆ ஏய்
அப்ப ஏறுங்க, வாங்க போலாம்.
ஏ நாங்க ஏற முடியாதா?
கருமாத்த புடிச்சுல
நீங்க எப்படி ஏறுங்கன்னு அடி மரத்துல இருந்து பாக்குறேன்.
நீ ஒண்ணு
ஏய்
நீ விட்டா பாத்துருவ விட மாட்டோம்
பாக்காத, எங்க வீட்டுக்காரர் பாப்பாரு.
சரி ஐயா.
அக்கா.
அதனால
ஆ
பாட்டி
நம்ம
ஆ
தா பாட்டி
சொல்லுடா.
ஆ
தாத்தா தினமும் எங்க போவாரு?
தாத்தா எல்லாம் வரம் கொடுக்க போவாரு மக்களுக்கெல்லாம்.
வர கூட போவார்ல.
ஆமா.
ஆமா.
நீங்க கேளுங்க.
ஆ
ஏங்க ஏங்க
ஆ
ஆ
தினமும் நீங்க தான் வர வர கேட்க போறீங்களே,
ஆ
ஆ வர
நானும் வர சொல்லுங்க.
நாங்களும் வர சொல்லட்டுமா?
ஓ வரம் கொடுக்க போறீங்களா?
ஆ கூட நானும் வரோம்
நாங்க கூட வரேன்னு சொல்லி பார்க்கலாமாக்கா?
ஆமாக்கா.
அப்படி.
ஆ நாரதா, நீ இந்த மாதிரி ஒரு நாரதர் கிடைக்கிறதுக்கு நாங்க செட்டியா புண்ணியம் பண்ணிக்கணுமாப்பா.
ஆ ஆ
மகராசா, நான் உங்க உன்னை உங்களுக்கு ஒரு சிலை வைக்கிறேன்.
பாட்டி ஆ
அண்ணா நகர பஸ் ஸ்டாப்ல உங்களுக்கு ஒரு சிலை வைக்கிறேன் சாமி.
எப்படி ஏமா அவர் உயிரோடு இருக்கும்போது வைக்கிறீங்களா இல்ல என்ன பண்றீங்க?
ஆ
ஏய் பாட்டி ஆ
அரிய தங்கச்சி, அவன் எப்படி நடந்தாலும் சொல்லிட்டாண்டி.
ஆமாக்கா.
எத்தனோ மலரெல்லாம் பார்த்துட்டோம்,
ஆ
ஆமா
இந்த உலகத்துல பார்க்காத மலர்களே கிடையாது.
ஆ ஆ
இந்த இருந்தாலும் இந்த ஒரு பூ வந்து ஐந்து வண்ணமா இருக்குதா.
ஆமா.
இப்பேற்பட்ட பூவை நம்ம பார்த்தே ஆகணும்.
ஆ ஆ
அதோட நறுமணம் எப்படி இருக்கும், நம்ம ரெண்டு பேரும் கொண்டையில வச்சு பார்த்தா எப்படி இருக்கும்?
அக்கா, அதுவும் இல்லாம அவ்வளவு பெரிய மரத்துல ஒரே பூனா அதுக்கு எவ்வளவு வாசனையா இருக்கும்.
சரிடி, ஆமாடி, எவ்வளவு வாசனையா இருக்கும், அது எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும்.
ஆ
என்ன போலாம் ஏ நாரதா,
இன்னைக்கு நம்மளுக்கு தான் அந்த பூவு.
பாட்டி ஆனா ஒண்ணு நான் சொன்னதுன்ட்டு தாத்தா சொல்லக்கூடாது.
நீ நல்லா இரு. ஆ ஏண்டா?
ஏண்டா இத போய் நாங்க சொல்லுவோமா?
ஆ
ஆ
எப்பேறப்பட்ட விஷயத்தை வந்து சொல்லி இருக்கிற இத போய் நாங்க எங்க வீட்டுக்காரர் சொல்லுவோமா?
ஆ சொல்லுமா?
சொல்லக்கூடாது.
நாங்களே சும்மா பேசுற மாதிரி பேசி நாங்களே சொல்லிக்குவோம்.
ஆ சரி.
ஏமா நல்ல விஷயமா சொல்லி இருக்கிறாரு.
ஆ
எல்லாம் சேர்ந்து ஒரு
ஆ
ஆ வீட்டு டேய்
டம்ளர் பால் டயர் கொடுங்க.
பாட்டி
பால் பால் கொடுங்க.
இல்லைன்னா வீட்டு
ஏய்
வீட்டுல இருக்குது கட்டி கட்டியா தயிர் எல்லாம் கிடக்குது, போய் உனக்கு வேணுங்கிற தின்னுட்டு
ஆ
ஆ
நல்லா வயிறு மூட்டை தின்னுட்டு போ.
பாட்டி ஆனா தாத்தாட்டு சொல்லிடுறேன் பாட்டி,
நாங்க சீக்கிரமா போறோம்டா.
சரிப்பா, நான் சொல்லிடுமா?
சொல்லவே மாட்டோம், நாங்க
சொல்லக்கூடாது.
ஆ
சொல்ல மாட்டோம், சொல்ல மாட்டோம்,
நான் சொன்னது சொல்லக்கூடாது பாட்டி.
ஆ ஆ
சொல்ல மாட்டீங்களே?
சொல்ல மாட்டோம்.
இதான் போகிறேன்.
நீ போயிட்டு வா, போயிட்டு வா.
வா வா வாக்கா வாக்கா.
என்னங்க என்னங்க, ஐயோ என்னங்க.
ஐயோ.